என்னம்மா அந்த பெரியம்மா எதுக்கு வந்து வந்துட்டு போகுது?
பெரியம்மா அவங்க ஊருக்கு போயிருக்காங்க.
ஆ. சரி, ஊருக்கு போயிருக்கு.
போன இடத்துல இந்த நூறு நாள் வேலை இருக்குல்ல, அதுக்கு போயிட்டு வந்ததாம்மா.
ஆமாம். சரி.
அதை பற்றி தான் என்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தது.
இந்தாம்மா அங்கே இங்கே ஒரு நூறு நாள் வேலைக்கு போச்சு.
அங்கே போய் எங்கள் மகள் வீட்டில் இருந்திருக்குது ரெண்டு மாதம்.
ஆ.
அப்புறம் சரி சும்மா தான் இருக்கிறான்ட்டு நூறு நூறு நாள் வேலைக்கு போகலாம்,
அதுக்கு அட்டையெல்லாம் கொடுத்துருப்பாங்களே.
அதுதான் அங்கேயே இருக்கலான்னு தான் போயிருக்குது.
சரி.
அப்புறம் மகள் வீட்டுக்கு அப்புறம் அங்கேயே இருந்து இருந்துக்கலாம் அப்படின்ட்டு தான் போயிருக்கிறாங்க.
ஆ. ம்.
அப்புறம் சரின்னா அப்படியே எல்லாம் கொடுத்துருப்பாங்களோ என்னமோ தெரியல, இல்லை வேறு ஆளுக்கு மாற்றி விட்ருப்பாங்களோ என்னான்னு தெரியல.
சரி. ஆ. சரி.
அப்புறம் என்கிட்ட சொன்னது தான் நான் சொல்கிறேன்ப்பா, அது நெசமான பொய்யோ அப்படின்னு தெரியல.
ஆ. ஆ.
ஆனால் நெசமாக தான் இருக்க மாட்டிருக்குது.
ஆ.
அங்கே நடந்தது தான் என்கிட்ட சொன்னாங்க. அங்கே வந்து எங்கள் அம்மா வீட்டு பக்கம் வாழை மரத்து வாழை தோட்டமெல்லாம் இருக்குதல்லோ, அங்கே வந்து வாழை தோட்டத்தில் வாழை மரம் இந்த இலையெல்லாம் அறுத்துட்டு போனாங்களாமா, ஒரு பத்து இருபது இலை.
என்னம்மா? ஆ. ஆமாம். சரி.
இது எதுக்குன்னா இந்த நூறு நாள் வா வேலை செய்கிறாங்கல்ல அதுக்கு அப்படின்னு.
ஆ. ஆ.
அப்புறம் தான் இந்த அம்மாவும் எதுக்கு வாழை இலை அறுத்துட்டு போகணும் அப்படின்னு எல்லாம் கேட்டிருக்குது.
சரி.
அதான் இங்கே சாப்பிட்றக்கு வாழை இலை போட்டு சாப்பிட்றாங்களாமா.
நூறு நாள் வேலையில் சாப்பிட வேண்டியதா?
சரி ஆமாம் சாப்பிட்டு போகிறாங்க சரி அப்படின்னு.
ஆ.
அது மாமியார் வீட்டில் உட்காந்துட்டு கால் நீட்டி மாமியார் வீட்டில் உட்காந்துட்டு பணியாரம் உட்காந்துட்டு சாப்பிட்ற மாதிரி பணியாரம் சாப்பிட்றாங்களாம் கொண்டு வந்துட்டு.
ஆ. சரி, பரவாயில்ல, சாப்பிட்டு.
சரி சாப்பிட்டு போகட்டும் அப்படின்னு தான் நானும் அப்படித்தான் சொல்லி சாப்பிட்டு போனால் போகட்டும் அப்படின்னு.
ஆ.
அது மட்டும் இல்லைம்மா, அங்கே நடந்த கூத்தப்பார்.
ஆ. ஆ.
இப்போது மருதாணி அரைச்சி வீட்டிலேருந்து கொண்டு வந்துடுறாங்களாமா.
ஆ. ஆ, சரி.
பொம்பளை தான் வைக்கிறாங்கன்னா ஆம்பளையும் வச்சுட்டு மருதாணி உட்கா வச்சுட்டு உட்காந்துக்கிறாங்களாமா.
ஆ. சரி, வைக்கட்டும், வயசானவங்க தானே.
மருதாணி வச்சுட்டு உட்காந்துக்கிறாங்களாம்.
ஆ.
வயசான காலத்தில் நூறு வேலைக்கு போயிட்டு மருதாணி வச்சுட்டு அரைச்சி வச்சுட்டு உட்காந்துருந்தா நல்லாயிருக்குமா?
நூறு நாள் வேலை எதுக்கு? நூறு நாள் வேலை ஏதோ கவர்மெண்ட்டில் இப்போ வயசானவங்களுக்கு ஏதோ ஒரு வேலை இருக்குன்னு கொடுத்துருக்கு.
அதைத்தான் அந்த அம்மா சொல்லுது, கவர்மெண்ட் ச வே சம்பளம் கொடுக்குது அப்படின்ட்டு அதுக்கு உண்டான வேலை அரை வேலையாக செய்யணும்.
ஆ. ம். வேறு வேலைகள் செஞ்சுட்டு தான் இருப்பாங்க, செய்யாமல் இருப்பாங்க.
செய்யாமல் தான் இரு செய்யாமல் இந்த அம்மா மட்டும் நான் நான் களை எடுத்துகிட்டு இருந்தேன், வெட்ட சொன்ன இடத்துல ஃபுல்லாக வெட்டி அதுக்கு மேலே வெட்டிகிட்டு இருந்தேன்.
ம். ஆ. ஆ. ஆ.
இவங்க ஒருத்தர் எந்திரிச்சு வரமாட்டேங்கிறாங்க.
சரி.
ஒவ்வொருத்தரும் பெட் செட்டும் தலைகாணியும் கொண்டு வந்து படுத்துட்ருக்குறாங்களாமா.
சரி, படுத்துட்டு போகிறாங்க. இந்த அம்மாவுக்கு என்ன கவலை?
இந்த அம்மாவுக்கு கவலை இல்லை, சொல்கிறது கேளுங்க.
ஆ. ஆ.
மருதாணி வச்சுக்கிறாங்களாமா, அப்புறம் இப்படி தூங்குறாங்களாமா, அப்புறம் தூரி கட்டி ஆடுறாங்களாமா, அப்புறம் இந்த பூ கட்டுற வேலையாம்மா, இப்படியெல்லாம் உட்காந்து ஜாலியாக பேசிட்டு கதை பேசிட்டு ரவுண்டாக உட்காந்துக்கிறாங்களாமா, வேலையே கதை இதே பண்ணாமல்.
நெசிட்டு போட்டேன். சரி, போட்டேன். ஆடிட்டு போட்டேன். சரி, கட்டட்டும். ஆ. சரி. ஆ.
அப்புறம் இந்த அம்மாவும் சொல்லிகிட்டே இருந்தாம்மா, இந்த அதுக்கு பொறுப்பாளராக இருப்பாங்கள்ல அதுக்கு அந்த அம்மா வந்து கேட்கு, அப்புறம் என்னத்தை சொல்கிறது, அப்புறம் எல்லோரும் சங்கடப்படணும், அந்த வேலையை செய்யுங்கன்னா எந்திரிச்சே வரமாட்டேங்கிறாங்களாமா.
ஆ. ம். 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 சரி.
ஆனபடி சொல்லிவிட்டு சரி இந்த அம்மா நான் வெட்டுற முடிகிற அளவு வெட்டுறேன் அப்படின்ட்டு இந்த அம்மா ஃபுல்லாக வெட்டியிருக்குதாம்மா.
ஆ.
வெட்டிட்டு அந்த அம்மாவுக்கு சலிச்சு போச்சு.
சரி. சரி.
சரி அவங்க தான் வந்து கேட்டால், அதிகாரி வந்து கேட்டால் நம்ம என்ன சொல்கிறது, அப்படி பதில் நம்ம நம்மளுக்கு உண்டான வேலையாக செஞ்சு முடிக்கணுமல்லோ அப்படின்ட்டு செஞ்சுட்டு அந்த அம்மா முடியலன்னு போய் படுத்துருக்குது.
ம். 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 சரிதான்.
படுத்து சித்த நேரம் தூங்குறேன்னு இவங்ககிட்ட சொல்லிட்டு தான் போய் தூங்கியிருக்குது.
சரி.
அப்புறம் சரின்ட்டு தூங்கிடுச்சு.
ஆ.
அப்புறம் இவங்கெல்லாம் ஆடிட்டும் பாடிட்டும் இருந்தாங்களா, அந்த நேரத்தில் அந்த அதிகாரி அம்மா வந்திருக்குது.
ஆ. சரி.
அப்புறம் அந்த அம்மா வந்து பொறுப்பாளராக இருக்கிறவ கேட்டிருக்குது, இந்த மாதிரி என்ன வேலை அப்படி அப்படியே கிடக்குது, நான் சொல்லிட்டு போன வேலை ஒன்றும் ஆகலையே அப்படின்னு.
ஆ. ம். ம்.
அப்புறம் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்ட்டு அது இதுவும் பண்ணிகிட்ருக்குறாங்கோ.
ம்.
அது சொல்கிறேன் அப்படியே சொல்லிகிட்ருக்குறாங்கோ.
ம்.
அப்புறம் எங்கே இன்னொரு ஆள் குறையுது, பத்து பாஞ்சு பேர் செய்கிறாங்கோ, செய்கிறதுல ஒரு ஆள் இருக்குது.
ம்.
இந்த அம்மாவை தான் காமிச்சு கொடுத்துட்டாங்கோ.
ம்.
வேறு அந்த வயசான அம்மா காலையிலேருந்து வந்தது இன்னும் தூங்கிட்டுருக்குது, வேலையே செய்யலை, சுத்தமாக வேலை செய்யலை அப்படின்னு சொல்லியிருக்குது.
ம். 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 சரி.
அப்புறம் அந்த அம்மா போய், ஏ கிழவி எந்திரி, என்ன இங்கே வந்து படுக்கிறக்கா வந்த, பட்டு சீலை கட்டிட்டு வந்தாப்புல க கட்டிட்டு வந்து இங்கே வந்து கம்முன்னு படுத்து கிடக்குற, இதுக்கா வந்த அப்படின்ட்டு.
ம். ம். ஆ. ம்.
அப்புறம் தடாபுடான்னு அந்த அம்மா எந்திரிச்சு, நான் எதுக்குங்க இப்படியெல்லாம், நான் எல்லா வேலையும் செஞ்சு போட்டு தான் படுத்துக்கிறேன், அவங்க இந்த மாதிரி அப்படின்னா நம்பவே மாட்டேங்குதாம்மா.
ம். ம். சரி.
அப்புறம் என்ன சொல்லி நம்பலையாம்மா. நான் நெசமாக இதிலேருந்து இது வரையும் சொன்னேன், இப்போ தான் சாமி நான் படுத்தேன், முடியாமல் தான் படுத்தேன், இத்தனை நேரம் வேலை செஞ்சு முடியாது, வீட்டில் இருக்க வேண்டியது தானே, வயசான காலத்தில் இங்கே எதுக்கு வந்த இது பண்ணுற, நான் உனக்கு சம்பளம் பத்து பைசா கொடுக்க மாட்டேன் அப்படின்னுதாம்மா.
ம். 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 அப்படின்னு சொல்லி வீட்டு தோட்டி விட்டாங்களா?
துரத்தியும் முடில சொன்னாங்களாம் அப்படின்ட்டு.
ஆ. ஆ. ஆ.
அப்புறம் அந்த அம்மாவும் பிடிச்சி வெளியெல்லாமும் சொல்லியிருக்குது.
ஆ.
அந்த அதிகாரி அம்மா கேட்குற மாதிரி இல்லை, இவங்க எல்லோரும் ஒன்று சேர்ந்துட்டு சொன்னால் அதைத்தானே கேட்பாங்க.
ஆ, சொன்ன அப்புறம் அத்தானே கேட்பாங்க. ஆமாம்.
அப்புறம் அந்த அம்மா சொல்லுச்சு, இந்த மாதிரியெல்லாம் நடக்குது கூத்து, என்ன பண்ணுறது, வயசானவங்களுக்கு கண்டா அப்படியெல்லாம் பண்ணுறாங்கோ, இவங்க பூரா கொஞ்சம் வயசு, இந்த அம்மா கொஞ்சம் வயசானது பொறுப்பாக செஞ்சிச்சு, செஞ்ச பிறகு இப்படி பேர் எடுத்துகிட்டு வந்தாங்க, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அந்த வேலையும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், நான் ஊர் வந்து சேர்ந்துட்டேன் இங்கேயே அப்படின்னு என்கிட்ட சொல்லு.
ம். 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 சரி சரி, வீட்டில் வந்து வீட்டில் ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு கம்முனு இருக்க சொல்லு போ.
அதைத்தான் நான் சொல்கிறேன் உங்ககிட்ட.
ஓ, என்கிட்ட சொல்லி என்ன இப்போ நான் என்ன போய் அந்த அதிகாரி கேட்க அந்த அம்மா எதுக்கு வந்துச்சுன்னு நான் கேட்டேன்.
நீங்கள் கேட்ட முடித்தே இந்த அந்த அம்மாவை எதுக்கு வந்து அதுக்கு தான் வந்தது அப்பா.
இதுக்கு இந்த நியாயம் பேசுகிறது தான் வந்த போய் உட்காந்து அந்த ம- மரத்தடியில் போய் உட்காந்து கொஞ்சம் நேரம் பேசுங்க வெயில் நேரத்தில் போங்க.
ஆமாம். ம் ஆமாம் ஆமாங்க.
இன்னும் கொஞ்சம் ஏதாவது வேறு ஊர் ஊர் கதை இருந்தால் பேசுங்க.
பேசினாலும் பேசுகிறது.
ஆ, ஊர் கதை போய் பேசுங்க.